Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற messenger படத்தோட விமர்சனம். Messenger மெசஞ்சர்னா வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு மெசேஜ் மெசேஜை தூக்கிட்டு வந்து அது messenger. மெசஞ்சர்னு ஒரு ஆப்பு, என்னது ஒரு தனியாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் இந்த மாதிரியே மெசஞ்சர்னு இருக்கு இல்லைங்களா. இதில் மெசஞ்சரில் இறந்து போன ஒரு காதலி உயிரோடு இருக்க காதலனுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதில் அவள் உயிரோட தான் இருக்கா அப்படின்னு நம்புகிற காதலன் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையும் பெற்றுக்கிறாரு. ஆனால் உருவமோ அரவமோ அந்த பெண்ணிடமிருந்து வர்றதில்லை. அவர் மட்டும் நம்பல அந்த பெண்ணை, அவங்க குடும்பத்தையும் நம்ப வைக்கிறாரு. இன்னும் சுற்றத்தாரையும் இந்த பெண் இறந்துட்டா அப்படிங்கிற விஷய விஷயத்தை விசாரிக்க வந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் லிவிங்ஸ்டனையும் நம்ப வைக்கிறாரு. இதெல்லாம் வந்து கற்பனையா ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாங்க. அதுக்கு காட்சிப்படுத்தல் அதுல வந்து கொஞ்சம் வந்து ரசிகர்களை படுத்துறாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையா ஒரு அருமையான ஒரு கற்பனை. இல்லாத காதலியோட புள்ள பத்துக்கிறது, அதாவது உயிரோட இல்லாத காதலியோட புள்ள பத்துக்கிறது, இது வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாத்தியம் அப்படின்னு இந்த படத்துல காமிச்சிருக்கிறாங்க. சத்தியமா எப்படி சாத்தியமாச்சுங்கிறது நமக்கு கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க புரியல. ஆனா வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி அந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு பண்ணதுல வந்து எனக்கு வந்து இந்த படக்குழுவினரை பிடிச்சிருந்தது. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஒரு காதலி, அந்த பொண்ணோட I T company மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. பிரேக்கப்பு. அந்த பிரேக்கப் என்னன்னா இவர் மூலியமா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதில் வந்து பழகுற கிராமத்து பெண் ஒருத்தி இவரை நினைச்சு அவங்க குலதெய்வத்திட்ட வேண்டிட்டதுனால இந்த காதல் பிரேக்கப் ஆயிடுது அப்படின்னு நம்புறா. நம்புறவ அந்த சந்தோஷத்திலேயே ரோட்ல லாரி வர்றது தெரியாம நடு ரோட்ல லலலா பாட லாரி ஊ லலலா பாடிட்டு போயிடுது. செத்து போன அந்த பெண் ஹீரோவுக்கு அடிக்கடி messenger மூலியமா மெசேஜ் அனுப்புறா. நான் இங்கே தான் இருக்கேன், உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உன்னை கட்டி பிடிக்கிறேன்னே தெரியலையா இப்படியும் மெசேஜ் அனுப்புறா. அவ கூட ஹீரோ வந்து அவ இருக்கிறதா நினைச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறாரு. அவளுடைய தோழி ஒருத்தி வந்து அவளுடைய அந்த ஆன்மாவை உள்ள வாங்கிட்டு ஹீரோவோட கல்யாணத்துக்கு ரெடி ஆகல, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் நைட் அறைக்குள்ளார போறாங்க. போனா ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நமக்கு ஏ ஏதோ சீன் இருக்குடா அப்படின்னு நாக்க தொங்க போட்டோம் தொங்க போடாமலும் பார்த்தோம்னா பிளாக்கா இருக்குது ஸ்கிரீன். கேட்டா அதாங்க கிரியேட்டிவிட்டி அப்படின்றாரு டைரக்டரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த சீனும் இல்லை.
வெறுத்து போகுது. சரி, அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாதுன்னு ஹீரோ வந்து பிரியிறாரு. நம்ம வந்து அவங்க உடம்புக்குள்ளாருன்ட்டு நான் உன்னை நினைச்சு அவளை தொட்டேன்னா அது அவளுடைய உடம்பு கெட்டு போயிடும், உன் ஆன்மாவை தான் நான் தொடுறேன்னாலும் உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு ஹீரோ பக்குவமா பேசுறாரு. ஏம்பா அவளை தொடவானா, ஹீரோயினுக்கு ஒரு உருவம் ஆர்வத்தை கொடுத்து எங்களுக்கு கண்ணுக்கு கலர்ஃபுல்லா காமிச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அதை டைரக்டர்கிட்டையும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்திருந்தவர்கிட்ட கேட்டோம். இல்லை சார், அதுதான் சார் இதுல வந்து கிரியேட்டிவிட்டியா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னாரு. எனக்கு ஏதோ சென்சார்ல வெட்டி போட்ட மாதிரி மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு நான் டைரக்டர்கிட்ட சொன்னேன். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த மாதிரி சீன்களை கூட படத்துல வைக்காதனால நமக்கு ஒரு நல்ல கதை கிடைச்சும், ஒரு நல்ல நாட்டு கிடைச்சும், ஒரு நல்ல கரு கிடைச்சும், ஒரு அருமையான ஒரு படத்தை கொடுக்க வேண்டியவர் இந்த மாதிரி சீன்களை புதுமை பண்றேன்னு கோட்டை விட்டதுனால நமக்கு கொட்டாய் விடுற சூழல் படத்துல அங்கங்கே ஏற்படுது. இதை மட்டும் தவிர்த்திருந்தா இந்த messenger படம் எல்லோரையும் மெசேஜா சென்றடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனாலும் இதுல நடிச்சிருக்கிற ஆஹ் கன்னிமாடம் படத்துல கதாநாயகரா அறிமுகமான ஸ்ரீராம் கார்த்திக் சக்தி வேலனாவே வாழ்ந்திருக்கிறாரு. அவருடைய ஜோடியா ஒண்ணுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு பேர் மனிஷா ஸ்ரீ அவங்க தான் வந்து தீப்தி குமாரி அப்படின்னு அந்த சிட்டி காதலியா வராங்க. அதுக்கப்புறம் ஃபாத்திமா நகம் அவங்க தான் வந்து ஆனந்தியா வந்து இந்த கிராமத்துல இருந்து ஒரு ஒன் சைடா லவ் பண்ண ஆரம்பிச்சு உயிர் போனதுக்கு அப்புறம் டபுள் சைடு லவ் அவர் ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வைஷாலி ரவிச்சந்திரன் அவங்க தான் ஆனந்தியோட தோழியா கயலா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்து பெண்ணா வராங்க. அவங்கள எப்படி ஊர்ல நடு வீட்டுக்குள்ளாரெல்லாம் விடுறாங்கிறது எனக்கு புரியல. சரி, ஊர்ல விட்டா கூட பரவாயில்ல, அங்கேருந்து இங்க காதலனோட வீட்டுக்கெல்லாம் வந்து அந்த பெண் வந்து நிக்கிறதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் வந்து கரெக்டா சொல்லப்படலை. அந்த விதத்துலயும் கொஞ்சம் படம் கொஞ்சம் இதுவா இருக்குது. ஆனா கயல் ஆனந்தி அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் கயல் ஆனந்தியை ஞாபகப்படுத்துற மாதிரி பேர் வச்சது ஒரு கிரியேட்டிவிட்டியா இருந்தது. அது மாதிரி ஆக்டர் ஜீவா ரவி அவர் வந்து செல்வராஜுங்கிற கேரக்டர்ல பெண்ணோட அப்பாவா, அந்த கிராமத்து பெண்ணோட அப்பாவா அருமையா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி ஜீவா ரவி. அது மாதிரி ஆக்டர் லிவிங்ஸ்டன் பிரபாகர் கேரக்டர்ல உண்மையா வாழ்ந்திருந்தார் லிவிங்ஸ்டன், அந்த சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டர். ஐயோ என்னையா இது அப்படின்ட்டு அவருக்கு பேசுறதெல்லாம் ரொம்ப யதார்த்தமா இருந்தது. மொத்தத்துல பிவிகே பிலிம் ஃபேக்டரி பேனர்ல பி விஜயன் அவர் தயாரிச்சிருக்கிற இந்த படம் ரமேஷ் இளங்காமணியோட எழுத்து இயக்கத்துல கொஞ்சம் சில இடங்கள் கொஞ்சம் விளங்கா தன்மையோட தெரிஞ்சாலும் ஒரு வித்தியாசமான கதைக்காக நமக்கு வந்து ஒரு அவருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தெரிவிச்சுக்கிறோம். பாலா கணேசன் ஆர் அவர் தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு அதே மாதிரி அபுபக்கரோட எம்மோட மியூசிக். இந்த படத்தோட பெரிய பிளஸ்னா ஒளிப்பதிவும் மியூசிக் தான். இல்லையா, அபுபக்கர் வந்து அருமையான மியூசிக், அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. அது மாதிரி ஆர்ட் பாலசுப்ரமணியரோட ஆர்ட் டைரக்ஷன், இது எல்லாத்துக்கும் மேல பிரசாந்த் ஆரோட எடிட்டிங். எடிட்டர் சார் நீங்களாவது கொஞ்சம் சீனை கதை நல்லா இருக்கு, கொஞ்சம் சதையா அங்கங்க காட்டிருக்கலாமே அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமா இருந்தது. மொத்தத்துல இந்த படம் messenger என்ன, இந்த படத்துக்கு வந்து messenger இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்கு, அதை வந்து விளக்கி சொல்ற மாதிரி படத்துல சீன்ஸ் இல்லாதது குறையா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.